சந்தோஷ கீதம் என்னில் பொங்குதே, சர்வ வல்ல இயேசு என்னை நேசித்தார். சந்தோஷ கீதம் என்னில் பொங்குதே, சர்வ வல்ல இயேசு என்னை நேசித்தார். பெற்றதாம் நன்மைகள் ஒவ்வொன்றாய் என்னிலே, பேரன்பு கொண்டு என்று பாடுவேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தையின் தியான செய்தியோடு மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஆனந்த கீதம் என்னில் பொங்குதே, ஆரவாரத்தோடே இயேசு தோன்றுவார். ஆனந்த கீதம் என்னில் பொங்குதே, ஆரவாரத்தோடே இயேசு தோன்றுவார். ஆவலாய் விழித்தே ராவிலும் ஜெபித்தே, ஆயத்தமாய் நாம் காத்து நிற்பதால்.
ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்காக தேவன் நம்மிடத்திலே வைத்த அவருடைய ஆசீர்வாதமான நம்பிக்கையின் வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பன்னிரெண்டாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் அவர் இருப்பார்.
ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வேன், ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுமே. ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வேன், ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுமே. துன்பங்கள் யாவுமே துரிதமாய் நீங்குதே இன்ப இயேசு நாமத்தில். துன்பங்கள் யாவுமே துரிதமாய் நீங்குதே இன்ப இயேசு நாமத்தில்.
எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்விலே தேவன் தம்முடைய வல்லமையின் கிரியையை அவரை நம்புகிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் அதை கிரியையாய் செய்து முடிக்க தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். இதை இந்த மாதத்திலே நீங்கள் நம்புவீர்களாக இருந்தால் கர்த்தராகிய தேவன் உங்களை அனுதினமும் நடத்துகிறதை நீங்கள் உங்கள் வாழ்விலே உணர தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். விசுவாசியுங்கள் தேவ பிள்ளைகளே, நம்புங்கள். இந்த நம்பிக்கையின் ஓட்டத்தை வெற்றியாய் ஓடி முடிக்க விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று நாம் அறிக்கையிடும்படியாய் இந்த மாதத்திலும் தேவன் அவருடைய வல்லமையின் கிரியையை நீங்கள் பார்க்கும்படி உங்களை அழகாய் நடத்துவார். ஆம் சகோதரனே, சகோதரியே, இந்த மாத வாக்குத்தத்தத்திலே தேவன் நமக்கு மூன்று காரியங்களை நினைப்பூட்ட தேவன் விரும்புகிறார். முதலாவதாக, ஒரு முன் செல்லுகின்ற ஒரு தேவன் நமக்கு முன்பதாக சென்று நம்முடைய வழிகளை நமக்காய் ஆயத்தப்படுத்தி கோணலானவைகளை நேராக்கி அங்கே கரடுமுரடானவைகளை சமமாய் மாற்றி, தேவ பிள்ளைகளே, அங்கே அடைக்கப்பட்ட கதவுகள், மூடப்பட்ட வாசல்கள், நம் வழிகளிலே காணப்படுகிற திட்டமிட்ட தடைகள் அல்லது நமக்கு தெரியாத கண்ணிகள் அல்லது வலைகள், இவைகளில் இருந்து தேவ பிள்ளைகளை நம்மை தப்புவிப்பதற்காகவும் நம்முடைய வழியை நமக்காய் ஆயத்தப்படுத்தி நம்மை அழைத்து செல்ல, ஏன்னா அவருடைய நோக்கம் தேவ பிள்ளைகள், நீங்கள் பிறந்தது, நீங்கள் வாழ்வது, நீங்கள் தேவனுக்காக ஜீவிப்பது எல்லாம் அவருடைய சித்தமாய் அவருடைய நோக்கமாய் அது இருக்கிறபடினாலே தேவ பிள்ளைகளே, பொறுப்பெடுத்த அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்ற வசனத்தின்படி தேவ பிள்ளைகளே, அந்த உண்மை உள்ள தேவன் எங்கெல்லாம் உண்மையாய் இருக்கிறார் என்றால் அழைத்த அழைப்புக்கு ஏற்றபடி உங்களை நடத்தும்படி, அந்த அழைப்பின் பாதையிலே உங்களை கொண்டு செல்லும்படி, உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை உங்களுக்கு கையளிக்கும்படி தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமாய் இருக்கட்டும், மோசேயாய் இருக்கட்டும், யாக்கோபாய் இருக்கட்டும், வேதத்திலே தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு தேவ பக்தர்களும் தேவ கர்த்தர் அழைத்த பொழுது அவர்களுடைய வழிகளில் பிரச்சனை, அவர்கள் வழிகளிலே கரடுமுரடான சூழ்நிலைகள், அவருடைய வழிகளிலே அவர்கள் மனம் சிந்தித்தபடி பலவிதமான வேறு திசைகளிலே திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருந்த பொழுதிலும் வேதம் சொல்லுகிறது, அழைத்த தேவன் அழைப்பை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் அவர்களை அழைத்து சென்றார் என்று அங்கே பார்க்கிறோம். ஆகவே முதலாவதாக முன் செல்லுகின்ற ஒரு கர்த்தரை அங்கே இந்த வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே என்று அங்கே வாசிக்கிறோம். அதாவது நமக்கு பின்னாக இருக்கு, அதாவது நமக்கு நாம் கர்த்தரை நம்பி ஓடுகிறோம், தேவனை நம்பி நாங்கள் கடந்து செல்லுகிறோம், தேவனுடைய வழிகளிலே நடக்கும்படி அவரை பார்த்தவர்களாய் விசுவாசித்தவர்களாய் முன்னோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சத்துருவானவன் நம்மை துரத்துகிறவனாய், சத்துருவானவன் நம்மை விழ விழ தள்ளுகிறவனாய் இருக்கிற பொழுது அங்கே தேவன் தேவ பிள்ளைகளே, நாம் காண முடியாத, நாம் நினைத்திருக்க முடியாத, நாம் பார்க்க முடியாத பல சூழ்நிலைகள் நம் வாழ்விலே வருகிற பொழுது நாம் பின்னாக நின்று, அந்த வசனத்தின் அடு முதல் பகுதி சொல்கிறது இஸ்ரவேலின் தேவன் என்று அங்கே, அதாவது தேவ பிள்ளைகள், இஸ்ரவேலின் தேவன் என்றால் அழைக்கப்பட்டவர்களுடைய தேவன், அழைத்த தேவன். தேவ பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஒரு கூட்டத்தை தேவன் தெரிந்து கொண்டு, அவர்கள் கேட்கவில்லை, அவர்கள் அழுகுரல் தான் இருந்தது, புலம்பல் இருந்தது, முறையிடுதல் இருந்தது, கண்ணீர் இருந்தது. ஆனால் மோசேயிடத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், கேட்டேன், அதை பார்த்தேன், அதை நான் அறிந்தேன் என்று தேவன் சொல்லி, அந்த உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் அறிந்த தேவன் இந்த ஜனங்களை தம் ஜனங்களாய் மாற்றும்படி, தம்முடைய சித்தத்துக்குள் அவர்களை நடத்தும்படி தேவன் தெரிந்து, ஆகவே அப்படிப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பிள்ளைகளான நீங்கள் தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தர் உங்கள் பிறகே இருக்கிற ஒரு ஆண்டவர். உங்களுக்கு பின்னாக இருந்து தேவ பிள்ளைகளே, அங்கே கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்யும்படி, உங்களை பாதுகாக்கும்படி தேவன் ஆயத்தமாய். மூன்றாவதாக அந்த வாக்குத்தத்த வசனத்திலே உங்களை காக்கிறவராய் இருப்பார். தேவ பிள்ளைகளை காப்பார் என்று சொல்லப்பட்ட அந்த சொல், அல்லது காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லப்பட்ட அந்த சொல்லின் அர்த்தம் தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் எல்லா வேளைகளிலும் எல்லா நிலைமைகளிலும் எந்த சூழ்நிலை நீங்கள் எங்கிருந்தாலும் என்ன நிலையில் இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, உங்களை காக்கிற ஒரு தேவனாய் அவர் அங்கே இருப்பார். இந்த மாதத்திலே தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலின் பிள்ளைகளாகிய நீங்கள், அல்லது இஸ்ரவேலராக இருக்கிற அவர் ஜனங்களாக இருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்புக்குள் நம்மை நடத்துகிற பொழுது நம்பிக்கையோடு கடந்து செல்லும்படி இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு கடந்து செல்லும்படி விசுவாசத்தின் பிள்ளைகளாய் முன் செல்ல இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை நடத்துவார். முன் செல்லுகிற ஒரு தேவனையும் அங்கே உங்களுக்காக பின்னாக வருகின்ற ஒரு கர்த்தரையும் எல்லா நிலைகளிலும் உங்களை காக்கிறவராய் இருக்கிற இந்த தேவனையும் நம்பினவர்களாய் விசுவாசத்தோடு வெற்றியாய் கடந்து செல்ல கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கிருபை செய்வாராக. உபாகமத்தின் புத்தகம் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால் வேதம் சொல்கிறது, தேவன் எப்படி நம்மை நடத்த விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை தேவ பிள்ளைகளை கர்த்தரிடத்திலே நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்த பொழுது, உங்களை தேவ பிள்ளைகளை அந்நாள் வரைக்கும் ஒப்பு கொடுத்ததை காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிற அந்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலே எப்படி அவர் நடத்துகிறார். வேதம் சொல்கிறது, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவதை போல ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளையை சுமந்து கொண்டு போவதை போல, பிள்ளை நடக்க முடியுமா நடக்க கூடாதா என்பதை தகப்பன் பார்ப்பதில்லை. ஆனால் எப்பொழுது அந்த பிள்ளை சுமக்கப்பட வேண்டும், தூக்கிச் செல்லப்பட வேண்டும், அல்லது அந்த பிள்ளை அதை கடக்க முடியாத ஒரு பாதையாய் இருக்கிற பொழுது அந்த பிள்ளையினுடைய வழியை அல்லது பிள்ளையினுடைய பாதையை அறிந்த ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறதை போல, அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சுமக்கும்படி தேவன் கிரியை செய்கிறார். சுமக்கும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். எத்தனை பேர் இதை நீங்கள் நினைத்து பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்ல முடியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக தேவ பிள்ளைகளே, நம்மை ஒவ்வொரு நாளும் தேவன் சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தேவன் தப்புவித்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பல இடங்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் பல இடங்களை கர்த்தர் வேண்டுமென்று எனக்கு அவர் மூடி இருக்கிறார், பாதைகளை மூடி இருக்கிறார், வழிகளை மாற்றி இருக்கிறார். நான் செல்லுகிற திசையை, செல்லுகிற அந்த பாதையிலே தேவ பிள்ளைகளே, நான் விரும்பாததும் அல்லது நான் நினைத்திராததுமான தடைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனால் காலப்போக்கிலே அல்லது நாட்கள் சென்ற பின்பு அதை திரும்பி பார்க்கிற பொழுது கர்த்தர் எவ்வளவு ஒரு அழகான ஒரு தேவன் என்பது, அங்கே சுமக்கிற தேவன் பாதைகளை அறிந்து தேவ பிள்ளைகளே நம்மை தப்புவிப்பும்படியாக கர்த்தர் எப்படியெல்லாம் கிரியை செய்கிறார் என்பதை என்னுடைய வாழ்க்கையிலே காணக்கூடியதாயிருந்தது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை முழுவதுமாய் நம்புகிற ஒரு தேவ பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். சோர்வுகள் வருகிறது உண்மைதான். நம்மை மனம் கலங்கடிக்க பண்ணுகிற காரியங்கள், சூழ்நிலைகள் நம்மை சூழ்ந்து நடக்கிறது உண்மைதான். நாம் பழகுகிற இடங்களிலே, நாம் நேசிக்கிற இடங்களிலே, நாம் விரும்புகிற இடங்களிலே தேவ பிள்ளைகளே, நாம் எதிர்பார்த்த அன்பை, எதிர்பார்த்த ஒரு நட்பை அல்லது எதிர்பார்த்த ஒரு நம்பிக்கையை அல்லது உண்மையை நாம் எதிர்பார்க்க முடியாது. அங்கே நாம் தோற்று போகிறோம், அங்கே நாம் ஏமாந்து போகிறோம். ஆனால் நாம் ஒன்றை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும், நம்மை சுமந்து கொண்டு செல்லுகிற ஒரு தேவன். உபாகமம் முதலாம் அதிகாரம் அந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது பாருங்க, ஒரு தகப்பன், ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போகிறதை போல நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும், வருகிற வரைக்கும், இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் தேவ பிள்ளைகளை இன்று வரைக்கும் கர்த்தர் என்னை அங்கே நிர்மூலமாக்காமல் வைத்திருக்கிறார். நான் நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை என்று வசனம் சொல்லுகிறதே, அதை நீங்கள் உணர்கிறீர்களா? அதை நீங்கள் நம்புகிறீர்களா? ஒருவேளை இன்றைக்கு ஏதோ சரீரத்தினுடைய ஏதோ ஒரு வியாதி, சரீரத்தினுடைய ஏதோ ஒரு குறை, அல்லது நம்முடைய வாழ்விலே ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு குறை நடந்ததுனாலே இன்றைக்கு கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரே என்று நீங்கள் நினைக்கக்கூடும். அல்லது இந்த வியாதி எனக்கு வந்துவிட்டதே என்று நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் ஒன்றை நம்புங்கள் தேவர்களே, இதுவரைக்கும் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் கர்த்தர் என்ன செய்தாராம்? நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அதை நடத்தும்படி தேவன் உங்கள் நடந்த வழிகளிலே தேவன் கூட இருந்ததை ஆராய்ந்து பாருங்கள். நடந்த வழிகளிலே கர்த்தர் உங்களை நடத்தின அந்த விதத்தை நீங்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து பாருங்கள். அந்த வசனம் முடிகிறது பாருங்க. நடந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே என்று அங்கே வாசிக்கிறோம். உணர்ந்தீர்கள். நாங்கள் உணராமல் இல்லை தேவ பிள்ளைகளே. இன்றைக்கும் நாம் சொல்ல முடியும், நீங்கள் யாராவது இன்றைக்கு சொல்ல முடியாது, எனக்கு கர்த்தர் எங்கேயும் உதவி செய்யல, கர்த்தர் எல்லா இடத்திலும் என்னை கைவிட்டு விட்டார் என்று நாம் சொல்லவே முடியாது தேவ பிள்ளைகளே. தேவன் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். யோனாவை குறித்து படிக்கிற பொழுது யோனாவுடைய வாழ்க்கையிலே அந்த அழைப்பை பாருங்கள், தேவனுடைய திட்டத்தை பாருங்கள், எதிர்பார்ப்பை பாருங்கள். அத்தனை லட்சம் மக்களுக்கு தேவ பிள்ளைகளை யோனாவின் மூலமாய் ஒரு ரட்சிப்பின் செய்தி வர வேண்டும் என்பதை குறித்து தேவ பிள்ளைகளை தேவன் நினைத்தவராக யோனாவை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். ஆனால் யோனா கடைசியாக அவன் விரும்பாத இடத்திலே, அவன் சகிக்க முடியாத ஒரு இடத்திலே அந்த மீனின் வயிற்றிலே இருந்த பொழுது அவன் நிச்சயமாய் எதை நினைத்திருப்பான்? இதுவரை நடத்தி வந்த கர்த்தர். ஏனால் வயிற்றிலிருந்து அவன் ஜெபம் பண்ணுகிற பொழுது அவன் ஜெபம் அப்படிப்பட்ட ஒரு ஜெபமாய்த்தான் இருந்தது. தேவனுக்காக இனி வாழ்வது என்கிற ஒரு தீர்மானத்தின் ஜெபமாய் இருந்தது. ஆனால் இதுவரை நடத்தி வந்த கர்த்தரின் செயலை அவன் நினைத்து பார்த்தான், அவருடைய மகத்துவத்தை நினைத்து பார்த்தான். அன்றைக்கு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நம்பி அல்லது அதை நினைத்து பார்த்து நன்றி செலுத்தி மிகுதியான நாட்களும் கர்த்தர் என்னை நடத்துவார் என்று விசுவாசியுங்கள். தேவனிடத்துல சொல்லுங்கள், ஆண்டவரே, இதுவரைக்கும் என்னை நடத்தினீர், இதுவரைக்கும் எனக்கு பொருளாதார பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வேலை இல்லாத நிலைமைகள், உலகத்திலே அல்லது இந்த தேசத்திலே அல்லது இந்த பட்டணத்திலே வாழ முடியாத சூழ்நிலை, குடும்பங்கள், திருமணம், பிள்ளைகள் வாழ்க்கை, எத்தனையோ காரியங்கள் ஆண்டவர், எத்தனையோ குழப்பங்கள். ஆனால் எல்லாவற்றிலும் தேவன் உங்களுக்கு விடுதலை செய்திருப்பார், நன்மை செய்திருப்பார் தேவ பிள்ளைகளே. ஆகவே இன்றைக்கு கர்த்தருக்கு இதுவரைக்கும் இவ்விடம் வரைக்கும் எல்லா வழிகளிலும் என்னை நடத்தின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். ஏனென்றால் நமக்கு முன்னாக சென்று நமக்கு பிறகே நமக்காக நின்று நம்மை காக்கிற ஒரு தேவனாய் நம் தேவன் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இதுவரைக்கும் இருந்திருக்கிறார், இனிமேலும் உங்கள் வாழ்க்கையில் இருப்பார் என்று நாம். அருமை சகோதரனே சகோதரி, இன்றைக்கு ஒரு நம்பிக்கையின் மனதிலே நாம் கடந்து செல்ல கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வார். ஆரம்ப நாட்களை நினைத்து பார்த்தால் ஆரம்ப நாட்களிலே வேலைகள் கிடையாது, சரியான வாழ்க்கை முறை கிடையாது. ஆகவே எல்லாம் குழப்பமாயிருந்த பொழுது தேவன் அழகாய் நம்மை நடத்தினார். அழகாய் கர்த்தர் நமக்கு ஆரம்பங்களை ஆயத்தங்களை கொடுத்து தேவன் கொண்டு வந்தார். இப்பொழுது எல்லாம் கிடைத்து விட்டது. வேலை கிடைத்து விட்டது, வாழ்க்கை கிடைத்து விட்டது, நல்ல இருக்க இடம் கிடைத்து விட்டது, எல்லாம் கிடைத்து விட்டது. ஆனால் இன்னமும் ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் புலம்பிக் கொண்டிருப்பீர்களாக இருந்தால், அல்லது ஏதோ ஒரு காரியம் உங்களை இன்றைக்கு தேவனுடைய மனதை உறுத்தி கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டு இருக்குமாக இருந்தால் நம்புங்கள், அங்கே கிரியை செய்த அதே தேவன் இனியும் நம் வாழ்வில் கிரியை செய்வார் என்பதை நீங்கள் நம்ப முடியும். உபாகமம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் இருக்கிற பகுதியிலே அடுத்ததாய் கர்த்தர் சொல்கிறார் பாருங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும், வாக்குத்தத்தம் பண்ணினதை, நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தை, நீங்கள் அடைய வேண்டிய இடத்தை பார்க்கவும், நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும், உங்களுக்கு வழியை அவர் தெரிவித்து அந்த வழியிலே நீங்கள் நடந்து வழி தவறி விடாதபடிக்கு அதை உங்களுக்காக காண்பிக்கும்படியாகவும், இரவில் அக்கினியிலும் பகலில் மேகஸ்தம்பங்களிலும் உங்களுக்கு முன் சென்றாரே என்று அங்கே வாசிக்க நினைப்பூட்டுகிறார் கர்த்தர். உங்களுக்கு முன் சென்ற விதத்தை தேவன் நினைப்பூட்டுகிறார். உங்களை கொண்டு வரும்படியாக தேவன் நடத்தின பாதையை நினைப்பூட்டுகிறார். நம்புங்கள் தேவ பிள்ளைகளை, விசுவாசியுங்கள். இந்த நாளில சோர்ந்து போகாதபடிக்கு, மனதை தேவ பிள்ளை தளர விடாதபடிக்கு, ஆண்டவரே இதுவரைக்கும் என்னை நடத்தின தேவன் ஆண்டவரே மிகுதி நாட்களும் கர்த்தாவே உம்முடைய வல்லமையின் கிரியையினால் என்னை நடத்தும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நடத்துவார். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய எல்லா குறைவுகளையும் தேவன் அறிந்து தேவ பிள்ளைகளே உங்களுக்கு உதவி செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, அங்கே மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் நமக்கு முன்பாக செல்லும்படி பாருங்க. ஏன் அந்த மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் அங்கே அது முன் சென்றது என்றால், தேவன் நீங்கள் அடைய வேண்டிய இடத்தை அடைய பண்ண தேவன் அவர் தீர்மானம் உள்ளவராயிருக்கிறார். உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்பதிலே கர்த்தர் விட்டாப்புடையாய் இருக்கிறார். அது உங்களுடையது உரிமை என்பதை தேவன் நினைத்தவராய் தேவ பிள்ளைகளே, அழைத்த தேவ பிள்ளைகளுக்கு, நம்பின தேவ பிள்ளைகளுக்கு, என்னை விசுவாசித்த தேவ பிள்ளைகளுக்கு தேவன் அதை கொடுக்கும்படி தேவன் விரும்புகிறார். இரண்டாவதாக அங்கே வெளிச்சம் ஏன் வந்தது என்றால் தேவ பிள்ளைகளே, அந்த அக்கினி ஸ்தம் மேகத்திலே மேகமும் அக்கினி ஸ்தம்பமும் எதற்காக வந்தது என்றால், வேதம் சொல்கிறது கர்த்தருடைய வழியை நீங்கள் காணும்படி.
வழியை நீங்கள் காணும்படி, தேவனுடைய நடத்துதலை நீங்கள் உணரும்படி, உங்களுடைய எல்லா நிலைகளிலும் கர்த்தர் நடத்துவதை உணருங்கள். தேவ பிள்ளைகள், கர்த்தர் உங்களுக்காக செய்கிற சின்ன சின்ன ஆயத்தங்களை கவனியுங்கள். தேவ பிள்ளைகளே, அங்கே தேவனுடைய அழகான வழிநடத்தலை நீங்கள் உணரும்படியாக கர்த்தர் இன்றைக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய வழிகளை பார்க்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எலியாவுடைய வாழ்க்கையிலே காகங்கள் காலையும் மாலையும் அங்கே இறைச்சியையும் அப்பத்தையும் கொண்டு வந்து போட்டு போடுகிற பொழுது எலியா அதை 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 புசித்து திருப்தி அடைந்திருப்பான், உண்மைதான். ஆனால் அவன் ஒருவேளை அவன் ஓய்வாய் இருக்கிற ஒரு நேரத்திலே அல்லது அவன் தனிமையாய் இருக்கிற பொழுது ஒரு காரியத்தை சிந்தித்து பார்ப்பான். தேவன் எனக்காக எவ்வளவு அழகாய் ஒரு இயற்கையை கொண்டு கர்த்தர் கிரியை செய்கிறார், எவ்வளவு அழகாக கர்த்தர் எனக்காய் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆற்றின் தண்ணீரை நான் குடிக்கிறேன், கொண்டு வந்து போடப்படுகிற இறைச்சியையும் அப்பங்களையும் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு மறைவான இடத்திலே தனிமையாய் நான் கெபிகளுக்குள்ளே நான் ஒரு தனியான இடத்திலே நான் இருக்க, ஆனாலும் தேவன் அந்த தனியான இடத்திலும் என்னை போஷிக்கிற தேவனாய் இருக்கிறாரே என்று சொல்லி எலியா நிச்சயமாய் கர்த்தரை நினைவு கூர்ந்திருப்பார். இன்றைக்கு ஒருவேளை தனிமையாய் இருக்கிற தேவ பிள்ளையாயிருந்தார், யாருடைய ஒத்தாசையும் இல்லாமல் தனியாக உங்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். உங்களுக்கு ஆலோசனை சொல்ல ஆட்கள் இல்லை, உங்களை நேசிக்க ஆட்கள் இல்லை, உங்களை சந்திக்க ஆட்கள் இல்லை, உங்களுக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை, உங்களுடைய கதையை, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய மன குமுறலை, உங்கள் வேதனையை கேட்பதற்கு செவிமடுப்பதற்கு ஆட்களுக்கு நேரம் இல்லை அல்லது ஆட்கள் இல்லை என்று நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் ஒன்றை நம்புங்கள், நீங்கள் தனியாய் இருந்தாலும் தேவன் அழகாய் உங்களுக்காக உங்களை நிறைவின் பாதையில் கர்த்தர் உங்களை நடத்தும். நிறைவின் பாதை. ஆகவே நம்பிக்கையோடு கடந்து செல்வதுதான் இந்த மாதத்தினுடைய அழைப்பு. தேவ பிள்ளை, நாம் விட்டுவிட்டதை, நாம் இழந்து விட்டதை, நாம் கிடைக்காது என்று நினைத்ததை, நமக்கு வராது என்று நினைத்ததை தேவ பிள்ளைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்காக தேவன் ஆயத்தப்படுத்தின மாதமாய் இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளுவோம், நம்புவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் நமக்கு பேலன் செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, உடைய வல்லமையின் கிரியைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஒரு நம்பிக்கைக்காக, ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணும்படி நீர் எமக்காய் பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இது என் இருதயத்தில் நீர் போட்டு பொழுது ஆண்டவரே, இது யாருக்கெல்லாம் ஆண்டவரே இன்றைக்கு அது உறுதியையும் மன நம்பிக்கையையும் தருகிறதோ அவர்களை இன்னமும் பலப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொய்ந்து போயிருக்கிற, கவலையிலே மூழ்கி போயிருக்கிற ஆண்டவரே இந்த பிள்ளைகளை கர்த்தர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று அறிக்கை செய்து தேவன் அவர்களுடைய வாழ்க்கையிலே விடுதலை செய்து அவர்களை ஆண்டவரே நீர் அடைய பண்ணுகிற அல்லது தன் அடைய வேண்டிய இடம் செல்லும் வரைக்கும் ஆண்டவரே அவர்களுக்கு வழிகாட்டியாய் தேவன் இருந்து நடத்தும்படியாய் எங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றேன்.